இந்த நெட்டை குட்டைக்கும் குட்டை நெட்டைக்கும் என்ன சார் வித்தியாசம்?
நெட்ட குட்டையில பாத்தீங்கன்னா சம்பூர்ணா பெஸ்ட், உண்மையில பெஸ்ட் பிரீட். அதுக்கடுத்து அதோட முதன்மையான பிரீடு சிரஞ்சீவி டூ குட்டை நெட்டை. இந்த ரெண்டு ரகத்தை நீங்க யூஸ் பண்ணுங்க. அடுத்து நீங்க கேட்கறது நெட்ட குட்டைக்கும் குட்டை நெட்டைக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கீங்க விவாஸ். நெட்டை குட்டை, நெட்டைன்னு சொல்றது டால் நாடு ரகம், குட்டைன்னு சொல்றது டுவார்ப்பு குட்டை.
சரிங்க சார்.
ரெண்டு வருஷத்துல தரையோட காய்க்கும். நெட்ட குட்டையில ஃபர்ஸ்ட் தாய் மரத்தை பெண்ணா வச்சு குட்டை ரகத்தினுடைய மகரந்த தூளை எடுத்து அந்த பெண் ரகம் ஆகிய நாட்டு ரகத்துல ஒட்டு கட்டுனா அதிலிருந்து பிறக்கிற குழந்தைக்கு பேரு நெட்ட குட்டை. குட்டை நெட்டையில குட்டை பெண் ஆயிருங்க. அந்த ஆணை எடுத்து இதுல கட்டுனா இது குட்டை நெட்டை. ரகம் தாயா இருக்கனால சீக்கிரம் காய்ப்பு வரும். நெட்ட குட்டையில நாடு தாயா இருக்கிறனால ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிரும். இது மூணு வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வந்துடும்.